சட்டப்பேரவையிலிருந்து ஆளுநர் வெளியேறு தொடர்பாக பதிவிட்டு நீக்கப்பட்ட பதிவு மீண்டும் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இன்றைய சட்டமன்ற நிகழ்வுகள் குறித்தான கூடுதல் விவரங்களோடு நமது தலைமை செய்தி ஆசிரியர் தம்பி தமிழரசன் இணைகிறார். வணக்கம் தம்பி தமிழரசன். இரண்டு ஆண்டுகளாக உரையை புறக்கணித்து ஆளுநர் வெளியே செல்கின்றார். அவை மரபுப்படியே நடைபெறுகிறது என்று ஆளுநர் சபாநாயகர் விளக்கம் அளிக்கின்றார். ஆளுநர் உரையை நாங்கள் சபாநாயகர் உரையாகவே பார்க்கிறோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் கூறுகின்றார். இன்றைய சட்ட நிகழ்வுகள் எப்படி ஒரு அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகி உள்ளது? இதற்கான முக்கிய நிகழ்வுகள் என்னென்ன? கூடுதல் விவரங்கள்.
பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் தொடங்கி இருக்கிறது சட்டப்பேரவை கூட்டத்தொடர். இன்று காலை தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பேரவையை புறக்கணித்து வெளியேறியிருக்கிறார். மிக முக்கியமான ஒரு நிகழ்வாகவே இது பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மூன்றாவது ஆண்டாக மோதல் போக்கு தொடர்கிறது என்றே நாம் கூறலாம். ஏனென்றால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ்நாடு அரசால் தயாரிக்கப்பட்டு ஆளுநர் வாசிக்கக்கூடிய ஆளுநர் உரை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போதே பெரியார், அண்ணா, கலைஞர், சமூக நீதி உள்ளிட்ட வார்த்தைகளை தவிர்த்துவிட்டு அவர் ஆளுநர் உரையை முழுவதும் வாசித்தார். மேலும் விவேகானந்தர் குறித்த செய்தி ஒன்றை அவராகவே இடைச்செருகலாக கூறி ஆளுநர் உரையை முற்று முழுவதுமாக முடித்தார். அப்போதே அந்த காலகட்டத்தில் கண்டனம் என்பது தெரிவிக்கப்பட்டது. நீக்கப்பட்ட பகுதியோடு இணைத்து ஆளுநர் உரை என்பது அவை குறிப்பில் ஏற்றப்படும், அதுதான் அதிகாரப்பூர்வமான சட்டப்பேரவை முதல் கூட்டத்தொடர் உரையாக அமையும் என்று அப்போது திமுக அரசு ஒரு முன்னெடுப்பை மேற்கொண்டது. இது ஒருபுறம் இருக்க, கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரியில் ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கியது. அப்போதுமே ஆளுநர் முதல் வரி மற்றும் இறுதி வரியை கூறி பின்னர் ஆளுநர் உரையை புறக்கணித்துவிட்டு சென்றார். அப்போதும் இந்த மோதல் போக்கு குறித்து அரசியல் களத்தில் வெகுவாக விவாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்றைக்கு ஆளுநர் என்ன விதமான நகர்வை மேற்கொள்ளப் போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஏனென்றால் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மிக முக்கியமான பிரச்சனைகள், குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்காக பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்களும் மிக தீவிரமான போராட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் மேற்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கூடுதலாக ஆளுநரை சந்தித்து அனைத்து கட்சி தலைவர்களும் பிரதிநிதிகளுமே தங்களுடைய கோரிக்கையை இது தொடர்பான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்ற வலியுறுத்தலை முன்வைத்திருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு ஆளுநர் என்ன விதமான நகர்வை மேற்கொள்ள இருக்கிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் ஆளுநர் தனது உரையை முற்று முழுவதுமாக புறக்கணித்துவிட்டு அவர் சென்றிருக்கிறார். அதற்கு முன்பாக பேரவை தொடங்கியதுமே அவைக்குள் நடைபெற்ற சில நிகழ்வுகளை சபாநாயகர் அப்பாவு குறிப்பிட வேண்டாம் என்ற காரணத்தால் அதனை நாம் குறிப்பிடாமல் தவிர்க்கிறோம். அவைக்குள் நடைபெற்ற சில தகவல்களும் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அந்த வகையில் காங்கிரஸ் கட்சி வெளியே வந்து அதனுடைய தலைவர் செல்வ பெருந்தகை குறிப்பிட்டதன் அடிப்படையில் ஆளுநருக்கு தங்களுடைய கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்து கருப்பு பட்டை அணிந்து இன்றைக்கு சட்டப்பேரவைக்கு வந்திருக்கின்றனர். மிக குறிப்பாக ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை பரப்புவதே ஆளுநரின் வேலையாக இருக்கிறது என்று குறிப்பிட்டு அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளுநரே காரணம், ஆளுநர் துணைவேந்தரை நியமிக்காமல் ஏன் தாமதப்படுத்திக் கொண்டே இருக்கிறார் என்ற ஒரு கருத்தையும் காட்டமாக முன்வைத்திருக்கின்றனர். தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகனும் தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். இவற்றுக்கு அப்பாற்பட்டு தமிழ்நாடு எதிர்க்கட்சியான அதிமுக யார் அந்த சார் என்ற பதாகையோடும் பேட்ச் சட்டையில் பொறிக்கப்பட்டு அதனோடு இன்றைக்கு சட்டப்பேரவைக்குள் நுழைந்திருக்கின்றனர். மேலும் அவர்கள் ஆளுநர் வந்த உடனேயே தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கும் விதமாக முழக்கத்தையும் எழுப்பியிருக்கின்றனர். யார் அந்த சார் என்ற முழக்கத்தை தொடர்ந்து எழுப்பியிருந்த வேளையிலும் அவை காவலர்களால் அதிமுக உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட்ட அந்த நிகழ்வையும் பார்த்தோம். ஆளுநர் பேரவையில் இருந்து வெளியேறி சென்றதற்கு பிறகு ஆளுநர் மாளிகை செய்திக்குறிப்பு ஒன்று வெளியிடப்பட்டது. அந்த வகையில் நாடாளுமன்ற ஜனாதிபதி பங்கேற்கக்கூடிய நிகழ்வில் தொடக்கத்திலும் இறுதியிலும் தேசிய கீதம் இசைக்கப்படுவது மரபாக இருக்கிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் ஆளுநர் பங்கேற்றிருக்கக்கூடிய நிகழ்வில் தமிழ்தாய் வாழ்த்து மட்டும் இசைக்கப்பட்டு தேசிய கீதம் பாடப்படாதது தேசிய கீதத்திற்கு அரசமைப்பின்படி இழைக்கப்பட்ட ஒரு அநீதி, அவமானம் என்ற ஒரு காட்டமான கருத்தை பதிவு செய்திருந்தார். மேலும் இந்த பதிவை சில நிமிடங்களில் நீக்கிவிட்டு மீண்டும் அவர் திருத்தப்பட்ட பதிவு ஒன்றை இட்டிருந்தார். அதாவது நாடாளுமன்றம் ஜனாதிபதி குறிப்பிட்ட வார்த்தைகளை நீக்கிவிட்டு அவர் மற்ற மாநிலங்களில் ஆளுநர் பங்கேற்கக்கூடிய நிகழ்வுகளில் குறிப்பாக சட்டப்பேரவையில் உரையாற்றும் போது தொடக்கத்திலும் இறுதியிலும் தேசிய கீதம் மட்டுமே இசைக்கப்படும், தமிழ்நாட்டில் மட்டும்தான் தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்தும் இறுதியில் தேசிய கீதமும் இசைக்கப்படுகிறது என்ற ஒரு கருத்தையும் பதிவிட்டிருந்தார். பொதுவாக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்படுவது என்பது மரபாக இருக்கிறது. நிகழ்ச்சியின் முடிவில் தேசிய கீதம் இசைக்கப்படுவது வழக்கமாக இருக்கிறது. இந்த நிலையில் அவர் இதனை குறிப்பிட்டு தன்னுடைய கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். இந்த கண்டனத்தை பதிவு செய்தது மட்டுமல்லாமல் இந்த பதிவோடு சேர்த்து மத்திய உள்துறை அமைச்சகத்தையும் பிரதமர் அலுவலகத்தையும் அவர் டேக் செய்து குறிப்பிட்டிருக்கிறார். இதன் மூலமாக தமிழ்நாடு அரசு தேசிய கீதத்தை புறக்கணித்திருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை மிக பெரிய அளவில் தீவிரமாக முன்னெடுத்து செல்வதற்கு ஆளுநர் தற்போது விருப்பப்பட்டு முன்னெடுப்பை மேற்கொண்டு வருகிறார் என்பது இந்த ட்வீட் மூலமாக, இந்த பதிவின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. காலை ஆளுநர் பேரவையை புறக்கணித்துவிட்டு வெளியேறிய நிகழ்வு என்பது அரசியல் களத்தில் மிக முக்கிய ஒரு நகர்வாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை. கடந்த ஆண்டுகளில் அவர் தேசிய கீதத்திற்கு மரியாதை அளிக்காமல் புறப்பட்டு சென்று விட்டார். தமிழக சட்டப்பேரவையில் இருந்து அவர் தேசிய கீதத்தை அவமதித்ததற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். அரசமைப்பு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆளுநர் எவ்வாறு அவ்வாறாக முன்னெடுக்கலாம், செயல்படலாம் என்று திமுக தரப்பில் இருந்து அழுத்தங்கள் முன்வைத்ததும் நமக்கு நினைவிருக்கலாம். தற்போது இந்த முறை தமிழ்நாடு முதலமைச்சரும் சபாநாயகரும் தேசிய கீதத்தை அவமதித்திருக்கின்றனர் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார் ஆளுநர். இவர் இவற்றுக்கு அப்பாற்பட்டு அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் அதிமுக வெளிநடப்பு செய்திருக்கிறது, பாஜக வெளிநடப்பு செய்திருக்கிறது, பாமக வெளிநடப்பு செய்திருக்கிறது. ஆளுநருடைய செயல்பாட்டை கண்டித்து காங்கிரஸ் கட்சி வெளிநடப்பு செய்திருக்கிறது. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் தமிழக வாழ்வுரிமை கட்சி, கொங்கு மக்கள் தேசிய கட்சியும் இன்றைக்கு வெளிநடப்பில் ஈடுபட்டிருப்பதை பார்க்க முடியும். இறுதியில் அவை முன்னவர் துரைமுருகன் ஆளுநருடைய செயல்பாட்டை கண்டித்து ஆளுநர் உரை முழுவதுமாக அப்படியே பதிவேற்றம் செய்யப்படும் என்ற ஒரு நிலைப்பாடு எடுத்து தீர்மானம் என்பதும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இனி அடுத்தடுத்த காலங்களில் நாளை சட்டப்பேரவை என்பது மீண்டும் கூட இருக்கிறது. அலுவல் ஆய்வுக்குழு கூட்டமும் நடைபெற்று இன்னும் சற்று நேரத்தில் சபாநாயகர் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார். அதற்கு முன்பாக ஆளுநர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற ஒரு நிலையை தமிழ்நாடு அரசு எடுத்திருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. தேர்தல் ஆண்டு அடுத்த ஆண்டாக இருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு விதமான அரசியல் கள சூழல்கள் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய வேளையில் ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய நிலைப்பாட்டில் மிக தீவிரமான அரசியல் களத்தை முன்னெடுப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடரில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த பரபரப்புக்கு பஞ்சமில்லாத நிகழ்வுகள் அடுத்தடுத்த கட்டங்களில் என்ன விதமான நிலையை அடையப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.